ஐக்கிய அரபு அமீரகத்தில் உள்ள சார்ஜா எமிரேட்டானது 10 ஆண்டுகளுக்கும் மேலாக நிலுவையில் உள்ள போக்குவரத்து ஃபைன் எல்லாத்தையுமே குறிப்பிட்ட நிபந்தனைகளுடன் தள்ளுபடி செய்யறதா அறிவிச்சிருக்காங்க. இந்த அறிவிப்பானது சார்ஜால இருக்கக்கூடிய போக்குவரத்து ஃபைன் பெற்ற வாகன ஓட்டிகளுக்கு பெரிய நிவாரணமா அமைஞ்சிருக்குன்னு தான் சொல்லணும். சார்ஜாவின் துணை ஆட்சியாளரும் சார்ஜா நிர்வாக கவுன்சிலின் துணைத் தலைவருமான ஷேக் அப்துல்லா பின் சலீம் அல் காசிமி தலைமையில நடைபெற்ற சார்ஜா நிர்வாக குழு கூட்டத்தின் போது இந்த முடிவை எடுத்திருக்காங்க. இந்த முடிவின்படி சார்ஜா காவல்துறை பொது கட்டளையில் உள்ள தகுதி வாய்ந்த அதிகாரியால் 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி பதிவு செய்யப்பட்ட எந்த ஒரு போக்குவரத்து மீறலும் தானாவே கைவிடப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அபராத தள்ளுபடியை பெறுவதற்கு குறிப்பிட்ட தொகையை கட்டணமா செலுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வாகன ஓட்டிகள் 1000 திர்ஹம்ஸ் கட்டணம் செலுத்தணுமா. இருப்பினும் சில சந்தர்ப்பங்கள்ல கட்டணத்திலிருந்து விலக்குகள் இருக்குன்னு சொல்றாங்க. அது என்னன்னா, வாகன உரிமையாளர் இறந்துவிட்டால், வாகன உரிமையாளர் குறைந்தது 10 ஆண்டுகளாக ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு வெளியே இருந்தா, வாகனம் கைவிடப்பட்டிருந்தால், மேலும் உரிமையாளரை தொடர்பு கொள்ள முடியாவிட்டால். இந்த முயற்சி வாகன உரிமையாளர்கள், குறிப்பாக பழைய தீர்க்கப்படாத அபராதங்களை கொண்டவர்கள் மீதான சுமையை குறைப்பதையும் காலாவதியான பதிவுகளை சுத்தம் செய்வதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. மேலும் இதற்கான விண்ணப்ப செயல்முறை, செயல்படுத்தலுக்கான காலக்கெடு குறித்த கூடுதல் விவரங்கள் வரும் நாட்கள்ல வெளியிடப்படும்னு சொல்றாங்க.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.